இன்றைய Seithigalai Urakka Solvom.
வார்டு இல்லை. அப்பொழுது என்ன சொல்றாங்க, நகர் இளைஞருக்கு கண்டிப்பா கொடுக்கணும் என்று சொல்றாங்க. மாவட்ட செயலாளர் எல்லாருமே சொல்றாங்க. அவர் காலத்தில் தான் இந்த பாதாள சாக்கடை கொண்டு வரப்பட்டது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் தளபதி அவர்கள் இருந்த பொழுது என்ன இந்த 4 ஆண்டு சாதனை கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது கூட அன்றைய முதல்வர் 616 கோடி மதிப்பீட்டில் காவேரி திருச்சி முக்கமத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்தார்கள். இன்றைய முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து 2500 கோடி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கார். குறிப்பால் ராமநாதபுரம் நகருக்கு அதை நமது மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் என்னென்ன திட்டங்கள் ராமநாதபுரத்துக்கு பெற்று தந்திருக்கிறார் என்று சொல்ல அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே நீங்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் நன்றாக உறுப்பினர் சேர்த்து நானே 1999 2010 வரை நகர் இளைஞர் துணை அமைப்பாளராக இருந்தேன். இளைஞர்கள் நினைக்கிறேன். அப்பொழுது நான் வேட்பாளர் இருந்து வெற்றி பெற்றேன். அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அதிமுக ஆட்சியில் நான் வார்டு இல்லை. அப்பொழுது என்ன சொன்னாங்க, நகர் இளைஞருக்கு கண்டிப்பா கொடுக்கணும் என்று சொன்னாங்க. மாவட்ட செயலாளர் எல்லாருமே சொன்னாங்க.
கல்வி அறிவு மாநிலமாக மாற்றியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தொழில்துறையில் அவர்களுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இந்த நாள் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.